வணக்கம். இந்த காணொலியில் ஆடி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்கலாம். பிறக்கப் போகின்ற ஆடி மாதம் சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். அவர் அப்படி சஞ்சரிக்கும் காலம் கடக மாதம் என்று அழைக்கப்படுகிறது. வருகின்ற ஜூலை மாதம் பதினேழாம் தேதி சூரிய பகவான் கடக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதன் காரணமாக நவ நவ கிரகங்களின் தலைவரான சூரிய பகவான் உச்சமடைகிறார். ஒருவருடைய வாழ்க்கையில் தைரியம், வீரம், வெற்றியை தரக்கூடியவர் சூரிய பகவான். மற்றும் கடக ராசியில் சூரிய பகவான் பெயர்ச்சியாகக்கூடிய நிலையில் புதன், சூரியன், சுக்கிரன் சேர்க்கையால் சில ராசிகளுக்கு ராஜயோகத்தையும் சில ராசிகளுக்கு கெடு பலன்களையும் அளிக்கப் போகிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக எந்தெந்த ராசிகளுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். ஆடி மாதம் ஒன்றாம் தேதி கிரகநிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, ரிஷப ராசியில் செவ்வாய் பகவானும் குரு பகவானும், கடக ராசியில் புதன் பகவானும் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும், கன்னி ராசியில் கேது பகவானும் கும்ப ராசியில் சனி பகவானும், மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றனர். மற்றும் ஆடி மாதத்தில் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் கடக ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி சிம்ம ராசியில் சஞ்சரிக்கிறார். இந்த கிரகங்களின் சேர்க்கையின் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் என்ன என்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, ஏதாவது தீமைகள் இருந்தால் அதை எப்படி சரி பண்ணுறது, எந்த கோவிலுக்கு போனால் நமக்கு நன்மைகள் ஏற்படும், அதற்கான பரிகாரங்கள் என்ன மற்றும் நட்சத்திர பலன்களை இந்த காணொளியில் தெளிவாக பார்க்கலாம். அந்த வகையில் ரிஷப ராசிக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆடி மாதம் உங்கள் ராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பகவானும் குரு பகவானின் சேர்க்கையால் இந்த மாதம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கள். அரசாங்க காரியங்கள் தாமதமானாலும் நல்லபடியாக முடியும். எதிலும் வெற்றியே ஏற்படும். எதிரிகள் உங்களுக்கு பணிந்து போவார்கள். அவர்களால் மறைமுக ஆதாயம் உண்டாகும். எதிர்பாராத பண வரவுக்கும் வாய்ப்புகள் உண்டு. சகோதரர்களுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு சரியாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையே காணப்படும். சில சமயங்களில் சங்கடங்கள் ஏற்படக்கூடும் என்றாலும் பாதிப்புகள் எதுவும் பெரியதாக இருக்காது. புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை இந்த மாதம் தவிர்த்து கொள்ளுங்கள். கடன்கள் விஷயத்தில் கவனமாக இருங்கள். யாரையும் நம்பி இந்த மாதம் கடன் கொடுக்க வேண்டாம். உறவினர்களாலும் நண்பர்களாலும் இந்த இந்த மாதம் ஆதாயம் உண்டாகும். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடும். ஆனால் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானால் வாகனத்தில் செல்லும்போது எச்சரிக்கையாக இருங்கள். ராகு பகவான் உங்களுக்கு சாதகமான நிலையில் இருப்பதால் முன்னேற்றுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் உங்களுக்கு வேலை சுமை அதிகரிக்கும். உங்களுடைய வேலைகளில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. சிறு தவறு செய்தால் கூட அது மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்திவிடக்கூடும். சக பணியாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் உங்களுக்கு தாமதம் ஏற்படும்.
தொழில் வியாபாரத்தில் வரவு செலவில் கவனமாக இருங்கள். பெரிய அளவில் யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். பழைய பாக்கிகளை கராராக பேசிதான் வசூலிக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த மாதத்தின் தொடக்கத்தில் குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். மாதத்தின் மத்தியில் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கும் புதன், சூரியன், சுக்கிரன் சேர்க்கையால் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். மனதில் புது தெம்பும் உற்சாகமும் பிறக்கும். குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறையும். எதிர்பாராத பண வரவுகள் கிடைக்கும். இனி உங்களுக்கு ஏற்றமான பலன்கள் தான் கிடைக்கும். குடும்ப செல்வாக்கு உயரும். குலதெய்வ கோயிலுக்கு சென்று வரும் யோகம் உண்டாகும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். வீட்டில் ஆடம்பர பொருள் சேர்க்கை உண்டாகும். பழைய வீட்டில் இருந்து புதிய வீட்டிற்கு குடிபெயரும் வாய்ப்பு உண்டாகும். எந்த ஒரு காரியத்தையும் திறம்பட செய்து முடிக்கும் ஆற்றல் உங்களிடம் இருக்கும். மருத்துவ செலவுகள் ஓரளவு குறையும். அசையும் அசையா சொத்துக்களை வாங்க முடியும். வீட்டில் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயங்கள் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானால் உங்கள் விடாமுயற்சிக்குரிய பலன்கள் கிடைக்கும். உங்கள் நீண்டகால எண்ணங்கள் நிறைவேறும். இழுபறியான விஷயங்களுக்கு முடிவு கிடைக்கும். விலகி சென்ற நண்பர்களும் உங்களை தேடி வந்து பேசுவார்கள். உடன் பிறந்தவர்களின் முன்னேற்றத்திற்கு நீங்கள் முக்கிய காரணமாக இருப்பீர்கள். பொருளாதாரம் நிலை சிறப்பாக இருக்கும். குடும்பத்துடன் சுற்றுலா செல்லும் விருப்பம் ஏற்படும். வீட்டில் உங்கள் செல்வாக்கும் கௌரவமும் உயரும். இந்த மாதம் முழுவதும் பண விஷயத்தில் கவனமாக இருங்கள். அடுத்தவரை நம்பி எந்த வாக்குறுதியும் கொடுக்க வேண்டாம். மாதத்தின் பிற்பகுதியில் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் பண வரத்து திருப்தியாக இருக்கும். நீண்ட நாட்களாக இழுத்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். மரியாதையும் அந்தஸ்தும் உயரும். வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படக்கூடும். தொழில் வியாபார சிக்கல்கள் நீங்கி நன்மைகள் உண்டாகும். லாபம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் விரிவாக்கம் செய்யும் முயற்சிகள் மேற்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சிலருக்கு புதிய பதவி, கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கலாம். கடுமையாக இந்த மாதம் உழைக்க வேண்டி இருக்கும். அலுவலகத்தில் அடுத்தவர்களால் திடீர் பிரச்சனை தலை தூக்கலாம். உங்களது கருத்துக்கு மாற்று கருத்து ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையே காணப்படும். உறவினர் நண்பர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதை உயரும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். குழந்தைகள் மூலம் சந்தோஷம் உண்டாகும். பெண்களுக்கு திறமையான பேச்சின் மூலம் சாதகமான பலன் கிடைக்கும்.
காரிய தடை நீங்கும். மனதில் இருந்த சோர்வு நீங்கி உற்சாகம் உண்டாகும். எதிர்பார்த்த தகவல் சாதகமாக கிடைக்கும். கடன் விவகாரங்கள் கட்டுக்குள் இருக்கும். வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டி இருக்கும். இந்த மாதம் குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். பிரிந்து சென்ற குடும்ப உறுப்பினர்கள் மீண்டும் வந்து சேரலாம். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனஸ்தாபங்கள் தீரும். எதிர்பாராத சந்திப்புகள் உண்டாகும். திடீர் செலவு உண்டாகும். தேவையான பொருள்களை வாங்குவீர்கள். நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தினருடன் வீண் மனஸ்தாபம் ஏற்பட்டு நீங்கும். பண வரத்து எதிர்பார்த்தபடி திருப்திகரமாக இருக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆடி மாதம் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்ட மாதமாக இருக்கப் போகிறது. உங்கள் ராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவானால் இதுவரையில் இருந்த சங்கடங்கள் விலகி பண வரவு அதிகரிக்கும். பொன்னும் பொருளும் சேரும். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானால் தொழில் உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். உங்கள் முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் இருந்து ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகி உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். குலதெய்வ அருள் கிடைக்கும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் பொருளாதார நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை உண்டாக்கும். குரு பகவானின் பார்வைகளால் திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க முயற்சி செய்வீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆடி மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக இருக்கப் போகிறது. இதுவரையில் உத்தியோகத்தில் நீங்கள் சந்தித்து வந்த நெருக்கடிகள் எல்லாம் விலகும். தடைப்பட்ட பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உங்கள் ராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவானால் அலைச்சல் அதிகரித்தாலும் உங்கள் நிலை உயரும். செல்வமும் செல்வாக்கும் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களின் ஏக்கம் தீரும். திருமண வயதினருக்கு தகுதியான வரன் வரும். குழந்தைகளால் நன்மை அதிகரிக்கும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் வருமானம் உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியாகும். எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். சிலருக்கு புதிய சொத்துகள் சேரும். கோவில் வேண்டுதல்களை நிறைவேற்றுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமைகள் அதிகரிக்கும். மிருகசிரீடம் ஒன்று இரண்டாம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆடி மாதம் உங்களுக்கு யோகமான மாதமாக அமையப் போகிறது. உங்கள் ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் சாதகமாக சஞ்சரிப்பதால் பண வரவு எதிர்பார்த்த அளவிற்கு இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் நீங்கள் நினைப்பதையெல்லாம் நிறைவேற்றி கொள்ள முடியும்.
தொழிலில் இருந்த தடைகள் விலகும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானால் கூட்டு தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகி லாபம் அதிகரிக்கும். நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். சிலருக்கு புதிய சொத்துகள் சேரும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பெரியோர்களின் ஆதரவு நன்மை தரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கங்கள் அதிகரிக்கும். குழந்தைகளின் மேற்கல்வி முயற்சிகள் வெற்றியாகும். அரசு அலுவலர்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். செல்வாக்கு உயரும். நடராஜரை வழிபட்டு வந்தால் நன்மைகள் அதிகரிக்கும். செல்வாக்கு உயரும். சங்கடம் விலகும். நன்றி, வணக்கம்.